அவர் நல்லவர். அவர் இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் மாறாதவர். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதுவரை என்னை நடத்தினார்.
என்னை நடத்துவார். இப்ப நீங்க சேர்ந்து சொல்லுவீங்களா? துன்பத்தில் ஆறுதல் தருபவர், துன்பத்தில் ஆறுதல் தருபவர், நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார். உணர்ந்து சொல்லுங்க, துன்பத்தில் ஆறுதல், நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. உற்சாகமா சொல்லுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. எல்லாம் சேர்ந்து இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், அவர் கிருபை அவரை துதிக்கையிலே உன் கரங்கள் எக்காலத்தை போல துதிக்கணும். உன் நாவால் அறிக்கை செய்யணும். ஆண்டவருக்கு உகந்தது இந்த சரீரம் என்றதை அநேகர் கண்டு ஆச்சரியப்படணும். இயேசு நல்லவர், அவர் வல்லவர்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
எல்லாம் பாடப்படும். இயேசு நல்லவர்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
கடந்த மாதமெல்லாம் நடத்தினாரே, அவர் நல்லவர்.
அவர் கிருபை என்றும்
புதிய மாதத்தில் அறிக்கை செய்யும், இந்த மாசம் நடத்த போறார், அவர் நல்லவர்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
இயேசு நல்லவர்,
இயேசு வல்லவர்.
அவர் நல்லவர் சொல்ல சொல்லையே உன் ஆவியிலே ஒரு பலன் வருவதை பார்ப்பேன்.
அவர் என்றென்றும்
ஓ இயேசு நல்லவர்,
இயேசு வல்லவர் என்றென்றும்
என்றென்றும் மாறாதவர். இந்த பரலோகத்தின் சத்தம் அங்க இந்த தொனித்துக் கொண்டிருக்கிறது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர். உன்னை தாயின் கர்ப்பத்திலே வேறு பிரித்தார், அவர் நல்லவர். நீ இதோ அழிந்து விடாதபடிக்கு உன்னை காக்கும் தேவன் நல்லவர். இம்மட்டும் நடத்தி வருகிறவர் நல்லவர். இனியும் நடத்த போகிறவர் நல்லவர்.
அவர் கிருபை என்றும்
என்னை தாயின் கர்ப்பத்திலே வேறு எடுத்தவர் நல்லவர்.
வல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும்
இப்ப சொல்லுங்க, என்னை மார்ச் மாதத்தில் நடத்த போறவர் நல்லவர். அவர் வல்லவர், அவர் கிருபை.
என்றும் உள்ளது.
இப்போ நீங்க மட்டும்தான் பாட போறீங்க. இயேசு நல்லவர். Thank you, Daddy.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஓ இயேசு நல்லவர்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
எல்லாம் நீங்க எல்லாம் வாயில திறந்து இயேசு நல்லவர். சத்தத்தை காணோம் பாத்தீங்களா? அவர் நடத்தி வந்து நடத்துதலை பார்த்தா உண்மையா எக்காலத்தை போல என் சத்தத்தை உயர்த்தி சொல்லுவேன். Oh, thank you, Daddy. Thank you, Master. நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தலை மட்டும் தாழ்த்துகின்றோம் ஆண்டவரே, தலை மட்டும் தாழ்த்துகின்றோம். இந்த மனிதன் வந்து சொல்றான், இயேசுவே போதகரே, நீ ரொம்ப நல்லவர். சொல்றாரு, பிதா ஒருவரை தவிர ஒருவரும் நல்லவர் அல்ல. தன்னையும் பிதாவினிடத்தில் நிற்கக்கூடாதபடிக்கு இந்த நல்லவர் என்ற வார்த்தைக்கு சரியான ஒரு நபர் என்றால் அவர் நம் இயேசுவானவரே. ஒரு நல்ல சகோதரனாய் கடந்து வந்திருக்கிறார், நல்ல மணவாளனாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த மாசத்துல உன்னை நடத்த போகிற ஒரு தகப்பனை போல கடந்து வந்திருக்கிறார்.
தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னவர் கடந்து வந்திருக்கிறார். உன்னை தாயை போல அரவணைத்து நடத்த போகின்றவர் கடந்து வந்திருக்கிறார். இதோ கழுகு தன் செட்டைகளை விரித்து தன் குஞ்சுகளை வலையிலிருந்து தள்ளிவிட்டு பறக்க வைக்கத்தக்கதாக பழக்க வைக்கின்றவர் வந்திருக்கிறார். பழையவைகளை மாற்ற போகிறவர் வந்திருக்கிறார். புதிய அபிஷேகத்தை கொடுக்க போகிறவர் வந்திருக்கிறார். நெருக்கடியிலிருந்து உன்னை மீட்டெடுக்கிறவர் வந்திருக்கிறார். அடிமைத்தனத்திலிருந்து உன்னை தூக்கி எடுக்கிறவர் வந்திருக்கிறார். நன்றி செலுத்துகின்ற ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய கிருபை எங்களை சூழ்ந்திருப்பதற்காக நன்றி ராஜா. எங்களை சூழ்ந்திருப்பதற்காக நன்றி ராஜா. இதோ தகப்பனே, நீர் எங்கள் மத்தியில உலாவிக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்ற ஆண்டவரே. நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீ கடந்து வந்தீரே. நலமற்று கிடக்கிற எங்களை நலமாய் மாற்றத்தக்கதாக கடந்து வந்த நீ நல்லவர். நல்ல அறிக்கை செய்யணும். எப்படி ஆண்டவரே, என் பிரச்சனை இந்த மாதத்துல மாத்த போறீங்க ஆண்டவரே, நீங்க நல்லவர் ஆண்டவரே. என் தேவைகள் இந்த மாதத்துல சந்திக்க போறீங்க ஆண்டவரே, நீங்க நல்லவர் ஆண்டவரே. என் குறைவுகளை நிறைவாக்க போகிறீங்க ஆண்டவரே, நீங்க நல்லவர் ஆண்டவரே. நன்மையினால் என் வாயை திருப்தியாக்க போகிறீங்க ஆண்டவரே, நீ நல்லவர் ஆண்டவரே. வாயை திறந்து சொல்லுவோமா? நீங்க நல்லவர் ஆண்டவரே, நீங்க நல்லவர் ஆண்டவரே. வாயில திறந்து நீங்க நல்லவர் ஆண்டவரே, நீங்க நல்லவர் ஆண்டவரே, நீங்க நல்லவர் ஆண்டவரே. பாவியாக என் வாழ்க்கையில கடந்து வந்த நீ நல்லவர் ஆண்டவரே. என்னை பரிசுத்தப்படுத்தின நீ நல்லவர் ஆண்டவரே. என்னையும் தேவனுடைய ஊழியத்திலே பங்குள்ளவனாய் மாற்றின நீ நல்லவர் ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்ற ஆவியானவர், இந்த காலை வேளையில தரை மட்டுமா எங்களை தாழ்த்துகின்ற எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்க. உம் சத்தம் கேட்பதற்காக, உன் சித்தத்தை இதோ நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக இந்த காலை வேளையில எங்களோடு கூட கர்த்தருடைய சத்தம் வெளிப்படத்தக்கதாக எங்களை தரை மட்டும் தாழ்த்துகின்ற ஆண்டவரே, தரை மட்டும் தாழ்த்துகின்ற ஆண்டவரே. இதோ தகப்பனே, உம்முடைய கிருபையும் இரக்கமும் தயவும் எங்களை நடத்தத்தக்கதாக இந்த காலை வேளையில எங்களோடு கூட பேசுங்க. கர்த்தருடைய சத்தம் தொனிக்கட்டும். ஆண்டவர் தாமே அடியனை மறைத்து நீ வெளிப்பட போகின்ற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விசுவாசத்தோடு கூட ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
நம்ம நல்லா புரிஞ்சுங்க. இப்ப பிப்ரவரி மாசத்துல இருந்து பெரிய காரியமா எங்களை தாண்டி என்ன பண்ணீங்க? அல்லேலூயா. நீங்க கிருபை பெற்றவங்க. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க கிருபை பெற்றவங்க. இது விசேஷித்த நாளாம், 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர நாளா 29. அல்லேலூயா. ஆனா அதை காட்டிலும் நான் சொல்லுவேன், அதை தாண்டி வந்து நீங்க விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இதெல்லாம் என்ன பண்றார், நன்மைகளை கொடுத்து நடத்த விரும்புகின்றபடியினால தேவனுக்கு என்ன பண்ணுங்க, எந்நேரமும் நன்றி உள்ளவர்களா இருங்க. கடந்த மாதத்துல ஆத்துமாவே நீ தேவனை நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா கடந்த மாதமெல்லாம் உன்னை கண்ணின் மணி போல காத்திருப்பார். ஒரு இடத்துல குறை வச்சிருக்க மாட்டார், நிறைவாய் நடத்திருப்பார். இந்த மாதத்துல தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்கு நேராய் கடந்து செல்ல போகின்றோம். இந்த வாக்குத்தத்தத்தை வாசிக்கும் போதே ஒரு காரியம் புரிஞ்சுது. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு கரம் பிடித்து நடத்துவது போல ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் உன்னை நடத்த போறார். அல்லேலூயா. பக்கத்துல விசுவாசத்தோடு கை பிடிச்சு சொல்லு, அப்பா கை என்ன பிடிச்சிரும், அப்பா கை என்ன பிடிச்சிரும். இந்த மாதம் முழுவதும் என்ன அவர் நடத்துவார். நல்ல மணவாளனை போல, நல்ல தகப்பனை போல, நல்ல நண்பனை போல, நல்ல உறவை போல, யார் யார் கரத்தையோ பிடிச்சு நடத்தி இருப்பேன். இந்த மாதத்துல கர்த்தருடைய கரத்தை பிடிச்சு நடக்கத்தக்கதாக ஆண்டவரோட கூட, ஆண்டவரே நீங்க எங்களோடு கூட பேச போறீங்க, ஆண்டவரே எங்களோடு கூட பேச போறீங்க. அந்த இனிமை உள்ள வார்த்தையை கேட்கத்தக்கதாக எங்கள் செவிகளை திறந்தருளும், எங்கள் சிந்தைகள் உமக்கு நேராக இருக்கட்டும். ஆண்டவருடைய அன்பெல்லாம் எங்களை பூரணப்படுத்தட்டும் ஆண்டவரே என்று சொல்லி எல்லாம் தேவ சமூகத்துல ஆண்டவரோட ஒப்பு கொடுத்து சங்கீதங்களை புத்தகத்துக்கு நேராய் நம்ம திரும்ப போகின்றோம். சங்கீதங்களின் புத்தகம் 103வது சங்கீதத்தில் நான் வாசிக்கிறேன், என்னோடு கூட இந்த வசனத்தை வாசிங்க. 103வது சங்கீதத்தின் 13வது வசனம் சொல்கிறது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இந்த மாதத்துல இறங்குவார். அல்லேலூயா. தகப்பனை போல அவர் இறங்கி வரப்போகின்றார். உன் கரத்தை பிடித்துக் கொண்டு இந்த மாதம் முழுவதும் உன்னை நடத்த போறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவார். இந்த மாதத்தில் நீ அவருக்கு பயந்து நடுங்கி, ஆண்டவரே நீதான் ஆண்டவரே சகல காரியத்தை எனக்கு செய்து கொடுக்க போறீங்க, உம்மல்லாம எனக்கு ஒருத்தரும் இல்லை ஆண்டவரே, நீங்க என் கரத்தை பிடிச்சு நடத்துங்க அப்படின்ட்டு உன் தனிப்பட்ட வாழ்க்கையில சொல்வாயானால் ஆண்டவர் உனக்காக இறங்கி வந்து, அல்லேலூயா, அவர் கரத்தை பிடிச்சு கொண்டு பிடிச்சு கொண்டு சொல்லு, மென்மை ஆனவரே மேக ஸ்தம்பமே மென்மை ஆவியானவரே, மேக ஸ்தம்பமே, ஊற்றே தண்ணீர், ஓ ஜீவநதி ஆனந்த ஆனந்த தைலமே. பனி போல பெய்யும் பரிசுத்தர், பனி போல பெய்யும் மழையாக பொழியும் ஆவியே, பரிசுத்தரே, ஓ ஆவியே, மழையாக பொழியும் ஓ ஆவியே, மழையாக பொழியும். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, அப்பா இந்த மாதத்துல எனக்காக இறங்கி வருவாரு, எனக்கு சகலத்தையும் செய்து முடிக்கத்தக்கதாக. உபாகமம் சொல்லுகிறது, 32வது அதிகாரத்தில் 2வது வசனம் சொல்கிறது, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையினாலே உங்களை இறை கட்டத்தக்கதாக அவர் இறங்கி வர போறாரு. மழையானது இளம் பயிரின் மேலே பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல. ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைகள் உனக்கு நேரா இறங்கி வரும், என் வார்த்தைகள் உனக்கு நேரா இறங்கி வரும். ஒருவேளை நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே நீ எப்படி ஆண்டவரே வர போற? வார்த்தையினால் ஆண்டவர் இறங்கி வருவார், உன்னை ஆற்றி தேற்றத்தக்கதாக, உன்னை பலப்படுத்தத்தக்கதாக. ஒருவேளை நீ ஆண்டவரே இந்த காரியம் எப்படி நடக்கும்னு நினைச்சிட்ட போக, ஆண்டவர் வார்த்தை கொண்டு சொல்லுவாரு, நான் கூட தான் இருக்கிறேன், நான் கூட தான் இருக்கிறேன். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல. அல்லேலூயா. கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். யாத்திராகமத்தின் புத்தகத்துல 19வது அதிகாரம் 11வது வசனம் சொல்கிறது, ஆண்டவர் சொல்றார், மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்பட்டவர்கள் மூன்றாம் நாளிலே கர்த்தர் சகல ஜனத்திற்கும் பிரத்யட்சமாய் சீனாய் மலையிலே இறங்குவார். அல்லேலூயா. இந்த சீனாய் மலையிலே பக்தனுக்கு முன்பாக இறங்கி வந்தவர் இந்த மார்ச் மாதத்துல நீ கேட்கல, அதனால சொல்றாரு, நான் தகப்பனை போல இறங்கி வர போறேன். அன்று சீனாய் மலையிலே மோசேயை சந்தித்தது போல உன்னை சந்திக்கத்தக்கதாக, உன்னோடு கூட பேசத்தக்கதாக, என் மகளே என்று உன்னை அணைத்துக் கொள்ளத்தக்கதாக, என் மகனே என்று உன்னை சேர்த்துக் கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் இறங்கி வர போறாரு. ஆண்டவர் இறங்கி வர போறாரு. அதனால்தான் ஒரு வாக்கு கொடுக்கிறாரு, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு முகத்தில் கை பிடிச்சு நல்லா குளிக்க சொன்ன, அப்பா இறங்கி வருவாரு, அப்பா இறங்கி வந்து நம்மோடு கூட நடக்க போறாரு. அந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உன் கூட தான் இருக்க போறாரு. இந்த மாதம் முழுவதும் உன்னை கண்ணின் மணி போல காக்க போறாரு. இந்த மாதம் முழுவதும் கரத்தை பிடிச்சி, அல்லேலூயா. அப்படியே பக்கத்துல கை பிடிச்சது, மென்மை ஆனவரே. அவர் கை ரொம்ப மென்மையா இருக்குமா? மேக அதை பிடிக்கும் போதே அந்த அனுபவம் மேக ஸ்தம்பத்தை போல இருக்கும். மென்மை உணர்ந்து சொல்லணும் ஆண்டவரே. ஆனந்த தைலமே, ஆனந்த அப்பா பார்த்து சொல்லுமா, பனி போல பெய்யும், மழையாக பொழியும். ஆமென். இன்னும் ஒரே ஒரு வசனத்துக்கு நேராக உங்களை நடத்தி தேவ சமூகத்துல வாக்குத்தத்தத்தோடு கூட உங்களை அனுப்ப விரும்புகின்றேன். எடுத்து வாசிப்போம். யோவானுக்கு எழுதின நிருபம். அங்கே ஒரு சம்பவத்தை நாம் காணலாம். அங்க 38 வருடம் வேதனையோடு கூட இருக்கிற ஒரு மனுஷன், எப்பாவது குளம் கலங்குமா, என் பிரச்சனை மாறுமா, என் நிந்தனை நீங்குமா, என் போராட்டம் ஒழியுமா, நான் இதே துக்க முகத்தோடு கூட தானே இந்த வருஷமும் நடத்தணும் அப்படி என்று அவன் துக்கத்தோடு கூட இருக்கிறான். அங்க அப்பா இறங்கி வந்துட்டாரு. அங்க பிரச்சனையை மாற்றத்தக்கதாக தகப்பன் இறங்கி வந்து விட்டார். அவன் எண்ணெல்லாம் குளத்து மேல இருக்குது, அப்பாவும் அவனை பார்த்துட்டு இறங்கி வந்துட்டாரு. எத்தனை நாட்கள் பிரச்சனையா இருக்கட்டும், எத்தனை நாட்கள் போராட்டமா இருக்கட்டும், அது எத்தனை ஆண்டு காலங்கள் நிந்தனையா இருக்கட்டும், பக்கத்துல கை பிடிச்சு அப்பா இறங்கி வந்துட்டாரு. பிரச்சனையை மாற்றுகின்றவர் இறங்கி வந்து விட்டார். என் போராட்டத்தை நீக்கிறவர் இறங்கி வந்து விட்டார். இங்கே நடக்கின்ற காரியத்தை பாருங்க. தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, 5வது அதிகாரத்தின் 4வது வசனம், ஏனெனில் சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் வந்து அந்த குளத்திலே இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதுல இறங்குறாங்களோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் சொஸ்தமாவான். அல்லேலூயா. பக்கத்துல எந்த பிரச்சனையாகட்டும், அப்பா இறங்கிட்டாருன்னா பிரச்சனை மாறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா, விசுவாசிக்கிற நமக்கும் எந்த பிரச்சனையாகட்டும், எத்தனை வருஷம் போராட்டமாகட்டும், நிந்தனையாகட்டும், மாற்ற அவர் வல்லவர். அவர் இறங்கிட்டாரு. ஹல்லேலூயா. மரணத்தை மாற்றக்கூடியவர் இந்த மார்ச் மாதத்தில் இறங்கி வந்திருக்கிறார். அவர் எப்படி இறங்கி இருக்கிறாரு? தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல. எஸ் டாடி அவரை பார்த்து சொன்னாப்பா, நீ எங்களுக்காக இறங்கி வந்ததற்காக நன்றி ராஜா. ஏனோக்குக்காக எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி இறங்கினாரு, இன்னைக்கு உனக்காகவும் எனக்காகவும் அப்பா இறங்கி வந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் மென்மையானவர், அவர் மேக ஸ்தம்பம், அவர் மகிமை நிறைந்தவர், என்னை நடத்த போகின்றவர் அவரே. ஹல்லேலூயா. நடக்கிற சம்பவத்தை பாருங்க. ஏனென்றால் சில சமயங்களில் தேவ தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலக்கிய பின்பு யார் முந்தி அதில் இறங்கிறாரோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனோ இருந்தாலும் சொஸ்தமாவான். 38 வருஷம் வியாதி கொண்டு இருந்த ஒரு மனுஷன் இருக்கிறான். 38 வருஷம் பிரச்சனை, 38 வருஷம் மாத்த முடியுமான்னு தெரியல, எல்லாம் போச்சு, எதுவும் இல்லை. ஒரே ஒரு காரியம், ஒரு சம்பவம் நடக்கணும், ஆண்டவர் இறங்கணும். ஹல்லேலூயா. அவன் 38 வருஷம் பிரச்சனை மாறணும், என்ன பண்ணும்? தேவன் இறங்கணும். அந்த பிரச்சனையை மாத்துறதுக்கு தேவன் இறங்கி வந்துட்டாருன்னா, இப்ப விசுவாசமா பக்கத்துல கை பிடிச்சி சொல்லு, உன் பிரச்சனை என்ன, நொடி பொழுதுல கர்த்தர் மாத்திடுவார். ஹல்லேலூயா. அது எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட போராட்டமா இருக்கட்டும், எந்த காரியமா இருக்கட்டும், நொடி பொழுதுல கர்த்தர் மாற்றுவார். நடக்கிற காரியத்தை பாருங்க. 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு இறங்கி வந்துட்டாரு. இந்த மாசத்துல உன்னை வாட்ச் பண்ணுவாரு, உன்னை பார்ப்பார், உன் பேர் சொல்லி கூப்பிடுவாரு, உனக்கு என்ன தேவைன்னு கேட்பாரு, வார்த்தையினாலே இடைப்படுவார். அல்லேலூயா. எப்படி மழையானது இளம் பயிரின் மேலே பொழிந்தது போல என் உபதேசங்கள் பனித்துளியை போல புல்லின் மேல் இறங்குவது போலவும் என் வசனம் இறங்கும் என்று ஆண்டவர் சொல்லிட்டாரு. உன்னை சந்திப்பதற்கு அடையாளம் அவருடைய வார்த்தையே. அல்லேலூயா. இங்க நடக்கின்ற காரியத்தை பாருங்க. 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகுகாலமா வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, அவர் அழகா சொன்னாரு, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். அங்க வசனம் இறங்குது. ஆண்டவர் கேட்கிறாரு, அப்பா வெகு அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகின்றாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
நான் போகிறதுக்குள்ள வேறொருத்தன் இறங்கி என்ன பண்றான், இறங்கி விடுகின்றான் என்றார். இயேசு சொல்றாருப்பா, அலுப்புற வார்த்தையை பேசாத, தேவனுக்கு பயப்படுற வார்த்தையை பேசு. ஆண்டவரே, நீ இறங்கி வந்துட்டுனா என் பிரச்சனையை மாத்துவ, நீ இறங்கி வந்துட்டுனா எல்லா காரியத்தையும் மாத்திருவ ஆண்டவரே. ஆண்டவர் ஒரு காரியத்தை இங்க சொல்ல விரும்புகின்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அல்லேலூயா. கர்த்தர் கிட்ட வந்தால் 38 வருஷம் பிரச்சனை மாறி போச்சு. அல்லேலூயா. இந்த மாதத்துல நீ நினைச்சிருக்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் இறங்கி வந்துட்டாரு. அல்லேலூயா. மாத்த போறாரு. வார்த்தையை கொண்டு கிரியைகள் நடக்க போகின்றது. அதனால்தான் தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறாரு, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறதை போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவார். எல்லாருடைய வலது கையை உயர்த்தி, ஆண்டவரே என் கையை பிடிச்சு கொள்ளுங்க ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க ஆண்டவரே, நன்மைகளினால் என்னை நடத்த போகின்றதற்காக நன்றி ராஜா. எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் தூதனானவர் குலத்துல இறங்கிட்டனா இந்த பிரச்சனை மாறும் சொல்லப்படுதே, அதை காட்டிலும் மேன்மை நிறைந்தவர் எங்கள் வாழ்க்கையிலே இறங்கி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. தூதனை உண்டாக்கினவர் எங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறீர், தகப்பனை போல இறங்கி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்றோம் ராஜா. கடந்து வந்த பிள்ளைகள் எத்தனையோ தேவைகளோடு கூட, எத்தனையோ போராட்டங்களோடு கூட, எத்தனையோ நிந்தனைகளோடு கூட இறங்கி வந்திருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல போக சொல்லுவாங்க, எங்க அப்பா கையை பிடிச்சிட்டு தான் இந்த இடத்துல இருந்து போறேன், எனக்கு ஒரு தீங்கு வர போறது இல்லை, என் பிரச்சனை என்ன ஒண்ணும் மேற்கொள்ள போறது இல்லை, என் போராட்டங்கள் ஒரு காரியமும் செய்ய போறது இல்லை. ஏன்னா எங்க அப்பா என் கரத்தை பிடிச்சு நடத்துறாரு, எங்க அப்பா என் கரத்தை பிடிச்சு நடத்துறாரு, என்னை கண்ணின் மணி போல இந்த மாதம் முழுவதும் காக்க போறாரு. அந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னார், உலகத்தின் தகப்பன் கூட உன்னை விட்டு போகலாம், நான் ஒரு நாளும் உன்னை விட மாட்டேன், உன் கரத்தை பிடித்து கொண்டு உன்னை நடத்துவேன், உன்னை கண்ணின் மணி போல காப்பேன். இது ஆண்டவர் இப்ப சொல்றாரு, உன் ஆயுசு நாட்கள் முழுவதும் இந்த காரியத்தினால உன்னை நடத்துவார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறதை போல அவர் தனக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகின்ற தகப்பனாய் இருக்கிறார். இந்த மாதத்துல இறங்கி வந்திருக்கிறார். உன் இன்னல்களை, போராட்டங்களை, நிந்தனைகளை, வேதனைகளை எல்லாம் மாற்றத்தக்கதாக, மன மகிழ்ச்சியை கொடுக்கத்தக்கதாக, எந்த இடத்திலும் சோர்ந்து போயிடாத, எந்த இடத்திலும் எந்த காரியத்தையும் பார்க்காத, உன் பார்வையெல்லாம் ஆண்டவருக்கு நேராக இருக்கிறோம். அவருக்கு பயப்படுகின்ற பயம் உன் இருதயத்தில் இருந்து கொண்டிருக்குமானால் கர்த்தர் நிச்சயம் உனக்கு இறங்குவார். ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவருடைய அன்பு இந்த பிள்ளைகளை தேவன் அண்டைகளை சேர்க்கத்தக்கதாக உதவி செய்யுங்க.
ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு, உங்களை உடன்படிக்கையோடு கூட இங்கிருந்து தேவன் அனுப்ப போகின்றார். இந்த உடன்படிக்கையின் ரத்தம் இந்த நாளிலே உனக்காக சிந்தப்பட போகின்றது. அவர் சரீரத்தையும் உனக்காக ஒப்பு கொடுக்க போகின்றார். ஆண்டவர் அன்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாக வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாத வண்ணமாய் உன்னை நடத்துவதற்காக உன்னை அழைத்தும் வந்திருக்கிறார். ஆண்டவருடைய அன்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாக அப்படியே ஒப்பு கொடுக்க போறோம்.